ஆதி காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் தெய்வத்தை நம்பி எல்லோருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு உடம்பு வந்து சரியில்லைன்னா அந்த தெய்வத்திட்டே நேர்த்திக்கடன் போடுவோம். இப்போ கால் வலிச்சுன்னு சொன்னால் அந்த கால் வந்து வாங்கி வைக்கிறேன், கையை வலிச்சுன்னு சொன்னால் அந்த கையை வாங்கி வைக்கிறேன், உடம்புக்கே பிரச்சனைன்னு சொன்னால் ஆண் ரூபத்தை வாங்கி வைக்கிறேன், பெண் ரூபத்தை வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி தெய்வத்தை அதிக லெவலில் முறையிட்டு இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தண்ணி வந்து கலங்கியிருக்கு. இதை அள்ளி பார்த்தோம்னா பால் கலரில் இருக்குமா. இது வந்து பூமி வந்து சிவந்த பூமி.
அதாவது சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோயிலில் பக்கத்தில் கண்ணுடைய அம்மன், கண்ணுடைய அம்மன் சொல்லி பவர்ஃபுல்லான தெய்வம். அதாவது கண்ணு சம்பந்தப்பட்டமான நோய், பிணிப்பிட, கண்ணில் நீர் வடிகிறது, கண்ணு மங்கலாக தெரிகிறது, கண்ணில் புற இருக்கிறது, மருத்துவத்தால் கைவிடப்பட்ட ஆட்கள் யாராக இருந்தாலும் இந்த நாட்டரசன் கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணுடைய அம்மானை வந்து வழிபட்டோம்னு சொன்னால் கண்ணு கண்டிப்பான முறையில் சரியாயிரும். கோயிலுக்குள்ளே போனோம்னா வெளியில் ரெண்டு கண் மலர், ரெண்டு கண் மலர் தருவாங்க. ரெண்டு கண் மலரை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து சாமியை பார்த்ததுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு அந்த ரெண்டு கண்ணு மலரையும் ரெண்டு கண்ணிலையும் ஒத்திக்கிட்டு அதில் ஒரு ஒரு ரூபா வச்சு தலையை ஒரு மூணு சுற்றி சுற்றி உண்டியலில் போட சொல்லுவாங்க. உண்டியலில் போட்டு வந்தோம்னா நல்லது நடக்கும். மற்றபடி அர்ச்சனை, மாலை எது வேணாலும் நீங்கள் செலுத்தலாம். இந்த கண் மலர்ன்றது வந்து வெளியில தான் போடணும். வெளியில் வந்து அங்கேயே அர்ச்சனை சீட்டு வச்சிருக்க இடத்துல அவங்களே கொடுக்குறாங்க. 50 ரூபாய்க்கு ரெண்டு கண் மலர் கொடுப்பாங்க. அந்த கண் மலரை வாங்கி தலையை சுற்றி போட்டு வந்தோம்னா கண்ணு சரியாயிரும். எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. இத்தனை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், கண்ணு வந்து சரியாகலை. ஒரு வண்டு வந்து கண்ணில் அடிச்சு பிடிச்சி. ஆகையினால எத்தனையோ வைத்தியங்களை பார்த்து எவ்வளோ செலவாச்சு. கடைசியாக எங்கள் அம்மா வந்து இந்த கண்ணுடைய அம்மன் இங்கே போய் கண்ணாத்தா கோயிலுக்கு போனோம்னா சரியாயிரும், கண்ணாத்தா கோயிலுக்கு போனால் தான் சரியாகும் ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த கண்ணாத்தா கோயிலுக்கு போயிட்டு வா, கண்ணாத்தா கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கண்ணாத்தா கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்தேன். கண்ணு வந்து சரியாயிடுச்சு. அதனால் கண் மலரை வாங்கி போட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே வெளியே வந்து நிற்கிறேன். சாமிக்கு எவ்வளோ வேணாலும் காணிக்க போடலாம். ரெண்டாவது கிராமம் தான், ஒரு வில்லேஜ். அதனால் கிராமம் வந்து அதிகம் நல்ல ஒரு நல்ல கிராமம். ஆகையினால கடைசியாக வந்து மருத்துவத்துல எல்லாம் பார்த்து கடைசி அந்த கண்ணாத்தா கோயிலில் வந்து எனக்கு கண்ணு சரியாயிடுச்சு. கண்ணாத்தா கோயில், கண்ணுடைய அம்மன், நாட்டரசன் கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஆகையினால உங்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அம்மனை வழிபடுங்க, நல்லது நடக்கும்.